Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை தான் பல்லில் கரை படிஞ்சு அசிங்கமாகவே இருக்கும். நிறைய பேருக்கு மஞ்சள் கரை படிஞ்சிருக்கும், அதே மாதிரி கருத்த கலர்லேயும் இருக்கும். இது எல்லாத்தையுமே வெறும் 5 நிமிஷத்தில் நம்ம எப்படி போக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு மஞ்சள் கரை பல்லு இருக்கிறதாலே சிரிக்கிறதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சிரிக்கிறதுக்கு பல்லு தெரியாமல் சிரிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா பல்லில் அவ்வளோ கரை இருக்கும். இனிமேல் நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காதுங்க. ரொம்ப எளிமையாக நாம் இதை நீக்கிடலாம். இதுக்காக நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். நம்ம ஆப்பத்துக்கு போடக்கூடிய பேக்கிங் சோடா அரை ஸ்பூனுக்கு எடுத்தாச்சு. இதில் நம்ம முக்கியமாக சேர்த்துக்கக்கூடிய இன்னொரு பொருள் என்னென்னா எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழத்தில் பாதியாக கட் பண்ணி பாதி எலுமிச்சை பழ ஜூஸ் மட்டும் பிழிஞ்சு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பல்லில் இருக்கக்கூடிய கரை மட்டும் போகாது, பற்கள்லேருந்து வரக்கூடிய துர்நாற்றமும் நமக்கு இனி வரவே வராதுங்க. நிறைய பேர் பேசுகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா வாயிலிருந்து வரக்கூடிய துர்நாற்றம். அதிகமாக பீடி சிகரெட் வலிக்கிறவங்க வாயிலிருந்து பயங்கரமாக குப்புன்னு ஒரு வாடை அடிக்கும். அவங்க பக்கத்தில் கூட நம்ம நிற்க முடியாது, அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு வாடை இருக்கும். ஆனால் இதை நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த வாடையே இருக்காது. இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய 2 பொருட்களையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா தண்ணி மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த பல்லு பார்த்திங்கன்னா நல்லாவே மஞ்சள் கலர் தான் இருக்குது. பார்க்கும்போதே நமக்கு தெரியுது பாருங்கள். பல்லு மஞ்சள் கலரில் மாறுறதுக்கு நிறைய காரணம் இருக்கும். நிறைய பேருக்கு சின்ன வயசில் நல்ல வெள்ளை கலரில் பல்லு இருந்தாலும் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு, நம்ம குடிக்கக்கூடிய தண்ணி, நமக்கு இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள், இதனால் இந்த பல்லோட நிறம் நல்லாவே சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி மஞ்சள் கலர் இருக்கக்கூடிய பல்லை கூட நல்ல வெண்மையாக மாற்றலாம். இந்த பல்லுக்கு உள்ளே பாருங்கள், உள்ளேயும் நல்லாவே கரை படிஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு கரை படிஞ்ச பல்லை கூட நம்ம 5 நிமிஷத்தில் சட்டுன்னு வெள்ளையாக மாற்றிடலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷு வச்சு நல்லா தேய்ச்சி கொடுக்கணுங்க. கை வச்சு கூட தேய்ச்சி கொடுக்கலாம், அல்லது இந்த மாதிரி ப்ரஷ்ஷு வச்சு நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். ஒரு 2 நிமிஷமாவது நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டே இருக்கணும். நம்ம தேய்க்கும் போது லைட்டாக அந்த எலுமிச்சை பழத்தோட புளிப்பு தெரியும். அந்த உமிழ்நீர் நமக்கு அதிகம் கொஞ்சம் சுரந்துக்கிட்டே இருக்கும். அதையெல்லாம் நம்ம கீழே துப்பிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டே இருந்தோம்னா அந்த மஞ்சள் கலர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிக்கும். இது பார்த்திங்கன்னா முதல் ஸ்டெப். நிறைய மஞ்சள் கரை படிஞ்சிருக்குன்னா முதல்ல நம்ம இதை பண்ணணும். அதுக்கப்புறமா முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா நம்ம வீட்டில் நம்ம குப்பையில் போடக்கூடிய சிரட்டை ஒன்று தேவைப்படும். ஒரு சிரட்டையோ அல்லது 2 சிரட்டையோ கூட நாம் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிரட்டையை இந்த மாதிரி கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இதில் இந்த மாதிரி தீயில வச்சோன்னா இந்த சிரட்டை நல்லாவே எரிய ஆரம்பிக்கும். இந்த சிரட்டையை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க.
பல்லு மஞ்சள் கரை படிஞ்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் ஆஸ்பத்திரிக்கு போவாங்க. அந்த மாதிரி ஆஸ்பத்திரிக்கு போனோம் அப்படின்னா ப்ளீச் பண்ணி விடுவாங்க. பல்லோட கலரை ப்ளீச் பண்ணி நம்ம வெள்ளை கலரில் மாற்றினாலும் திரும்பவும் ஒரு வாரத்துலேயோ ஒரு மாதத்துலேயோ நமக்கு திரும்ப மஞ்சள் கலர் படிஞ்சு அதே மாதிரி தான் ஆகும். ஆனால் இது நம்ம பண்ணுறதால நமக்கு நிரந்தரமாக நம்முடைய பல்லோட கலர் வெண்மையாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதுக்கு எந்த விதமான காசும் செலவு பண்ணுறதில்ல. கொட்டாங்குச்சி நல்லா எரிஞ்சதுக்கு அப்புறமா மேலே கொஞ்சம் தண்ணி தெளித்து விடணும். நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னா அது சாம்பல் மாதிரி ஆகிடும். நம்ம கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டோம்னா இந்த மாதிரி கெட்டியாக கிடைக்கும். நமக்கு அந்த கறி அப்படியே கெட்டியாக வேணும். அந்த கெட்டியான கறியை இந்த மிக்சி ஜாரில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுற முக்கியமான விஷயம்னா இஞ்சி. இஞ்சியோட தோலை நம்ம சீவவே கூடாது. இஞ்சியை ஜஸ்ட்டு கழுவ மட்டும்தான் செய்யணும். கழுவிட்டு அந்த இஞ்சியை தோலோட இந்த மாதிரி கட் பண்ணி இதில் போட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு பெரிய சைஸ் இஞ்சி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கிறேன். நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் பல்லோட கலரை மாற்றணும் அப்படின்னா அதிகமான காசு செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் வீட்டிலையே டிவி பார்க்குற நேரத்துலையே நம்ம பல்லோட கலரை நல்லா பளிச்சுன்னு மாற்றுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. முதல்ல நம்ம மிக்சி ஜாரில் 2 பொருள் சேர்த்துட்டோம். மூணாவதாக சேர்த்த பொருள் என்னென்னா கல்லுப்பு தான். இதுக்கு பதிலாக பவுடர் உப்பு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கல்லுப்பு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ கல்லுப்பு மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு நமக்கு நல்லா கொர கொரன்னு அரைஞ்சு கிடைக்கணும். ரொம்ப மைய பவுடர் மாதிரிலாம் நம்ம அரைச்சி எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஏற்கனவே நாம் ஒரு மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அந்த மிக்ஸில் லைட்டாக ப்ரஷ் வச்சு தேய்ச்சி கூட கொடுத்துருந்தோம். அது பார்த்திங்கன்னா முதல் ஸ்டெப். அதில் நமக்கு கொஞ்சம் மிச்சமாயிருக்கும். அந்த மிச்சமான தண்ணியில் 2 ஸ்பூனுக்கு இதில் எடுத்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சப்போஸ் இந்த தண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணலை அப்படின்னா இதுலேயே நீங்கள் கொஞ்சம் பேக்கிங் சோடாவும் கொஞ்சம் எலுமிச்சப்பழம் ஜூஸும் பிழிஞ்சு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உங்களோட பல் அதிகமான கரை படிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி 2 ஸ்டெப்பாக பண்ணாதான் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இல்லை இப்போ தான் மஞ்சள் கலர் படிஞ்சிருக்கு, இப்போ தான் லைட்டாக மஞ்சள் கலர் வந்திருக்கு அப்படின்னா இந்த ரெண்டாவது ஸ்டெப் மட்டும் செஞ்சாவே போதும், சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த பல்லில் நம்ம முதல் ஸ்டெப்பு பண்ணியிருந்தோம். ஜஸ்ட்டு ப்ரஷ்ஷு வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துருந்தோம். பல்லோட கலர் ஓரளவுக்கு தான் நமக்கு முதல்ல சேஞ்ச் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது ஸ்டெப் செய்யும் போது தான் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம வந்து இந்த ரிசல்ட் நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ரிசல்ட் பார்த்திங்கன்னா இதில் தான் கிடைக்கும். நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த கறியை கை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய டவுட்டு வரலாம். ப்ரஷ் வச்சு தேய்க்கக்கூடாதா, வெறும் கை வச்சு தான் தேய்க்கணுமா அப்படின்னு. முதல்ல நாம் செஞ்சதை ப்ரஷ் வச்சு தேய்க்கலாம். ஆனால் ரெண்டாவதாக செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இதை நம்ம கை வச்சு தேய்க்கும் போது தான் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அந்த கறியை நம்ம வந்து நல்லா தேய்க்க தேய்க்க தான் அந்த மஞ்சள் கலர் போகும். அதனால ரெண்டாவது ஸ்டெப் பண்ணும்போது மட்டும் கை வச்சு தேய்ச்சி கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யும்போது பல்லுடைய நிறம் நல்லாவே சேஞ்ச் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். எவ்வளவு கரை படைஞ்சிருந்தாலும் சரி, வெறும் ஒரே நாளில் நாம் இதை சரி பண்ணலாம். முதல்ல ஒரு ஸ்டெப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்டெப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு தண்ணி வச்சு கொப்பளிக்கணும். தண்ணி வச்சு கொப்பளிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்லுக்கு இடையில நிறைய கறி கறியாக மாட்டிகிட்டு இருக்கும். அந்த கறியெல்லாம் நம்ம திரும்ப எடுத்து விடுறதுக்காக ப்ரஷ், சும்மா ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். இந்த ப்ரஷ் பண்ணும்போது நம்ம அந்த ப்ரஷ்ஷில் எதுவுமே டச் பண்ணக்கூடாது. வெறும் தண்ணி மட்டும் தொட்டுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தா போதும். பல்லோட நிறம் எவ்வளோ சேஞ்சாக இருக்குது பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு ஆயிருக்கு. நம்ம முதல்ல பார்க்கும்போது இந்த பல்லு அவ்வளோ மஞ்சள் கலர் படிஞ்சிருந்தது. ஆனால் இப்போ பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு வெண்மை நிறத்தில் தெரியுது பாருங்கள். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் ரிசல்ட்டு கிடைக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.